வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக வரக்கூடிய பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற இருக்கக்கூடிய கர்ம கழிப்பு சடங்கு மற்றும் பத்ரகாளியினுடைய தீட்சையானது நாம் வந்து பார்த்திங்கன்னா இடமாக வந்து பார்த்திங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் வந்து நம்ம இடம் சொல்லியிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நீர்ப்பெருக்கு, அதாவது காவேரி ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா நீர்ப்பெருக்கு நிறைய இருக்கிற காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா அங்கே அந்த சடங்கானது செய்ய முடியாது, நாட்கள் நிறைய வருவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அம்மா மண்டபத்திற்கு நேர் எதிர் திசையில் இருக்கக்கூடிய, அதாவது பார்த்திங்கன்னா ஐயாளம்மன் ஐயாளம்மன் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா கோவில் ஆற்றங்கரையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்ம கழிப்பு சடங்கானதும் பத்ரகாளியின் தீட்சையும் கொடுக்க இருக்கோம். அட்ரஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஐயாளம்மன் திருக்கோவில் ஆற்றங்கரை, அதில் வந்து பார்த்திங்கன்னா மேல சிந்தாமணி அப்படிங்கிற இடத்துல குடமுருட்டி பாலம் அந்த ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக Karur to Trichy bypass, Karur to Trichy பைபாஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடமானது இருக்கிறது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயாளம்மன் திருக்கோவில் ஆற்றங்கரை, குடமுருட்டி பாலம், மேல சிந்தாமணி இந்த முகவரிக்கு வந்து நம்மளுடைய மாணவர்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா வந்துடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாணவர்கள், பழைய மாணவர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா போன கர்ம கழிப்பு பூஜை கலந்துக்கிட்டீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த உடற்கட்டு சில விஷயங்கள் அவங்க மட்டும் போட்டிருப்பீங்க, அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் போட்டிருக்க மாட்டாங்க, கர்ம கழிப்பு பூஜையில் கலந்துருக்க மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பழைய மாணவர்களும் கலந்துக்கங்க, அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜை கூட்டிகிட்டு வந்துடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பித்ருக்களால், நம்மளுடைய முன்னோர்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள், பாவங்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம தோஷம்னு சொல்லுவோம். நம்ம என்னென்னலாம் கர்மத்தை உண்டாக்கி வச்சுருக்கோமோ அந்த கர்மங்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த நீக்கக்கூடியது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கிரக தோஷங்கள், கிரக தோஷங்களால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் செய்வினை கோளாறால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அன்பர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் திருமண தடை நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப வயதாகுது, திருமணமே ஆகலை அப்படின்னு நிறைய இருக்காங்க. அதே போல் திருமணமாகி அந்த வாழ்க்கையானது நிலைக்காமல் போனவங்களும் நிறைய இருக்காங்க. அது போன்ற நபர்களும், அதே போல் திருமணமாகி ஆண்டுகள் பல ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பர்கள், இப்படி யாராக இருந்தாலும் இந்த கர்ம கழிப்பு சடங்கு நிகழ்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அன்பர்கள் கலந்துக்கங்க. அதே போல் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருந்தாலும் இது போல் வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக தான் நம்ம கொடுக்குறோம். யாரும் தெரிஞ்சிருந்தாங்க தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா சொல்லி கூட்டிகிட்டு வாங்க. இதில் வந்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சுபகர்மத்தை வந்து பார்த்திங்கன்னா தெய்வங்கள் நமக்கு கொடுப்பாங்க. அதனால் ரொம்ப நல்ல விஷயம்.
உங்களுக்கு யாரெல்லாம் தெரிஞ்சவங்க இருக்காங்களோ அவங்களுக்கு சொல்லி கூட்டிகிட்டு வாங்க. ஒரு ரூபா கூட காணிக்கை கிடையாது. அவரவர் விருப்பப்படக்கூடியதான். யார்கிட்டையும் நம்ம காணிக்கை கொடுங்க அப்படின்னு நம்ம யார்கிட்டையும் கேட்க மாட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்ச்சியானது வருஷத்துக்கு ஒருக்கா தான் நம்ம கொடுக்க இருக்கோம். அதனால் உங்களுக்கு அக்கம் பக்கம் யார் தெரிஞ்சவங்க இருந்தாலும் சரி, யாரால் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களை கூட்டிகிட்டு வாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு விஷயம், அவங்க இந்த கர்ம கழிப்புக்கு வரக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பழம், அதே போல் தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, கதம்பம், எலுமிச்சங்கனி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மூணு வாங்கிட்டு வரணும். தேங்காய் பழம் எதற்கு வாங்கிட்டு வர சொல்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த ஐயாளம்மன் தெய்வத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ம கழிப்பு பூஜை முடிஞ்ச உடனே அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவில் நிர்வாகத்தில் கொடுத்துட்டு பூஜை பண்ண இருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, உங்களால் முடிஞ்சதுன்னா கதம்பம் அல்லது மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்துடுங்க. எலுமிச்சங்கனி மூணு கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்ம கழிப்பு சடங்கு முடிஞ்ச உடனே பத்ரகாளியுடைய தீட்சை, அம்மா பத்ரகாளியுடைய விக்கிரகம் கொடுக்க இருக்கோம். நம்மளுடைய மாணவர்கள் இல்லை புதுசாக வரக்கூடிய அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்ரகாளி தீட்சை எடுக்கக்கூடியவர்கள், பத்ரகாளி தீட்சை பெறக்கூடியவர்களுக்கு அந்த தீட்சைக்கு உண்டான கட்டணம் இரண்டாயிரத்தி ஒரு ரூபாய். நம்மளுடைய மாணவர்கள் அனைவரும் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மணிக்கு தொடங்கி பத்து மணிக்குள்ளே எல்லா மாணவர்களும் இதுபோல் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஐயாளம்மன் கோவில் ஆற்றங்கரைக்கு நம்மளுடைய அன்பர்கள் அனைவரும் வந்து சேர்ந்துருங்க. பத்திரமா வாங்க. வேறு ஏதேனும் தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.